أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் இலா யௌமித்தீன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள் மற்றும் இங்கே கூடி குழுமியிருக்கிற நம் அத்துணை பேர் மீதும் என்றென்றும் நின்றுதலாகட்டுமாக. பெருஅன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரித்தான அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா நம்முடைய இந்த ஒன்று கூடலை அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒன்று கூடலாக ஆக்கி அருள் புரிவானாக. இங்கிருந்து நாம் பிரிந்து செல்வதற்கு பின்னால் அவனால் கருணை புரியப்பட்ட மக்களாக நம்மை நமது இல்லங்களை நோக்கி அனுப்பி வைப்பானாக என்ற முதல் பிரார்த்தனையோடு, islam பண்பாடுகளை வலியுறுத்துகிறது. அந்த பண்பாடுகளில் இருந்து ஒன்றுதான் manithabimanam என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பண்பு. பிற மனிதனை போல உதவி தேவைப்படுகிற ஒரு மனிதரை பார்க்கிற போது கண்டும் காணாமல் கடந்து செல்கிற பண்பு முஸ்லிமுக்கு இருக்கக்கூடாது என்று islam சொல்லி காட்டுகிறது. கஷ்டமான நேரத்தில், துன்பமான நேரத்தில் உதவக்கூடிய ஆற்றலும் சக்தியும் வல்லமையும் இருந்த பின்பும் உதவாமல் கடந்து செல்லுதல் மனிதாபிமானமற்ற செயல் என்று islam சொல்லுகிறது. உங்களுக்கு முடியல, நீங்க ஃபாஸ்டா வேகமா எங்கேயோ போயிட்டு இருக்கீங்க, அது வேற விஷயம். ஆனால் உங்களால் முடியும், அங்கே உதவ முடியும், உங்களால் ஒரு நாலு நல்ல வார்த்தையாவது சொல்லி கடந்து செல்ல முடியும் என்று சொன்னால் அதை செய்துவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்று islam சொல்லுகிறது. அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள், அஸ்ஸாஇ அலல் அர்மிலா வல் மசாக்கின் கல் முஜாஹித் ஃபீ சபீலில்லாஹ். புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட நபிமொழி.
விதவைகளுக்கும் வறியவர்களுக்கும் உதவுவதற்காக ஓடிச் செல்பவர் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் போராடுபவரை போல இருக்கிறார் என்று சொல்லி காட்டினார். முஜாஹித், வாளெடுத்து இறை மார்க்கத்திற்காக போராடி உயிர் துறக்கவும் தயாராக இருப்பவர் முஜாஹித். விதவைகளுக்கும் ஏழைகளுக்கும் உதவுவதற்காக சாய் என்று சொன்னால் சை, சை தெரியும் உங்களுக்கு, தொங்கோட்டம், ஓடிச் செல்பவர், அவர்களுக்கு உதவுவதற்காக ஓடிச் செல்பவர் அல்லாஹ்வுடைய பாதையில் இறை மார்க்கத்தில் போராடுபவரை போல இருக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியதற்கான காரணம் என்ன? இவர் முஜாஹித் அல்லாஹ்வுடைய மார்க்கம் உயர்வதற்காக போராடுகிறார். இவர் விதவைகளுக்காக வேண்டியும் ஏழைகளுக்காக வேண்டியும் வறியவர்களுக்காக வேண்டியும் உதவுவதற்காக செல்பவர் அல்லாஹ்வுடைய படைப்புகள் உயர்வதற்காக வேண்டி அவர் போராடுகிறார். இந்த இரண்டு பேரையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரே தட்டில் வைக்கிறார்கள், ஒரே தரத்தில் வைக்கிறார்கள். கொஞ்சமேனும் யோசித்து பாருங்கள், உயிரை துச்சமாக மதித்து உயிரையே தியாகம் செய்ய முன்வருகிற ஒரு மனிதரங்கே, நாம் சாதாரணமாக நினைக்கிற ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு மனிதர் எங்கே? ஆனால் இந்த பண்பு ஒரு மோமினிடத்தில் இருக்க வேண்டும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இன்று மனிதாபிமானம் மரத்து போன நாட்களில் அமர்ந்து கொண்டு இதை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்ற சுய நினைவோடு தான் நான் இதை இங்கே பேசிக் கொண்டிருக்கிறேன். எனக்கென்ன, என் துன்பம் போக்கவே நேரம் இல்லை, என்ன யார் பார்க்கிறா, எனக்கு ஒரு உதவியோ ஒத்தாசையோ தேவைப்படுகிற போது யாரேனும் வருகிறார்களா என்று கருதுகிற, நியாயப்படுத்துகிற, நான் உதவாமல் இருப்பதற்கு நானே எனக்கு சமாதானம் சொல்லிக் கொள்ளுகிற மனிதர்கள் பெரும்பாலும் இருக்கிறார். ஆனால் அதற்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? முஸ்லிம் இதா கான முஹ்லித்தன் முகாலித்தன் லின்னாசி வயஸ்பிரு அலா அதாஹும் கைரும் மினல் முஸ்லிம் அல்லதி லா யுகாலித்து الناس வலா யஸ்பிரு அலா அதாஹும். நீண்ட நபிமொழி. மக்கள் பிரச்சனையில் ஈடுபட்டு மக்கள் தருகிற இடையூறுகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் சகித்துக் கொள்கிற ஒரு மனிதர் மக்களோடு மக்களாக கலக்காமல் தனித்து ஒதுங்கி ஒற்றை மனிதராக, ஏ எதுக்குப்பா இந்த பிரச்சனை, எதுவுமே தேவையில்லை, ஒரு தலை வலி, தலை சிக்கல், எதுக்கு பிரச்சனை, நிம்மதியா இருப்போம், ஒதுங்கி இருப்போம் என்று ஒதுங்கி இருப்பவனை விட மக்கள் பிரச்சனையில் ஈடுபட்டு மக்களோடு மக்களாக கலந்து அவர்கள் தருகிற இடையூறுகளை சகித்து பொறுமையோடு சகித்துக் கொள்கிற ஒரு மனிதன் அல்லாஹுடைய பார்வையில் மிகச் சிறந்தவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். இல்லை, பெரும்பாலும் மக்கள் அப்படித்தானே, எதுக்கு வம்பு, நமக்கு எதுக்கு வம்பு, ஒதுங்கிக்குவோம், நமக்கு எதுக்கு பிரச்சனை, தேவையே இல்லை என்று கண்டும் காணாமல் மனிதாபிமானம் மரத்து போன மனிதர்களை அதிகமாக நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றோம்? லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷையா, நன்மை சின்னதாக இருந்தாலும் அதை நீ ஏளனமாக கருதாதே, ஏளனமாக கருதாதே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எனவே அருமை சகோதரர்களே, ஏழைகள் வறியவர்கள் உதவு உதவி தேவைப்படுகிற மக்கள் இந்த சமூகத்தில் பலர் இருக்கிறார்கள். நீங்கள் ஓடி சென்று உதவ வேண்டும் என்று நான் சொல்லவில்லை, அது செய்யலாம். ஆனால் உதவி தேவைப்படுவதற்காக வேண்டி மனிதாபிமானம் அங்கே நாம் நிலைநாட்ட முடியும் என்றிருக்கிற அந்த கட்டத்தில் கூட கண்டும் காணாமல் முகம் திருப்பி செல்கிற மனிதர்கள் உண்மையில் முஸ்லிம்கள் தானா என்ற ஒரு கேள்வியை கேட்க வேண்டும். islam அப்படித்தான் நமக்கு சொல்லித் தருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஸ்ல போறோம், ஒரு முதியவர் நின்று கொண்டே இருக்கிறார், தள்ளாடுகிறார், அவருக்கு தேவைப்படுகிறது இருக்கை, நாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் முடிந்தால் நாம் கொடுக்கலாம். முடிந்தால், என்னால் முடியும். முடியாத போது அதை நீங்க பெரும் பாரத்தை தலையில் சுமக்க வேண்டும் என்று நாம் இங்கே சொல்லவில்லை. முடிந்தால் அதை நீங்கள் செய்யலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? மா அக்ரம ஷாபுன் ஷைஹன் லி சின்னிஹி இல்லா சக்கரல்லாஹு லஹு மை யுக்ரிமுஹு இந்த சின்னிஹி. யாரேனும் ஒருவர், ஒரு வாலிபர், ஒரு இளைஞர் ஒரு முதியவருக்கு உதவினால் இவர் முதியவராகும் போது இவருக்கு கண்ணியம் கொடுக்கிற சங்கை செய்கிற ஒருவரை அல்லாஹு தாலா அங்கே ஏற்பாடு செய்வான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முதியவருக்கு உதவுகிற போது. இப்ப இதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த நபிமொழி ரெண்டு கருத்தை நமக்கு சொல்லுகிறது. நாம உதவுனா நமக்கு வயதாகிற போது நமக்கு உதவக்கூடிய ஒருவரை அல்லாஹ் ஏற்பாடு செய்வான், வயதாகிற வரை நாம் உயிர் வாழ்வோம் என்ற ஒரு செய்தியையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகிறார்கள். ஒன்றும் செய்ய முடியவில்லையா, ஒரு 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 அவசர ஊர்தி, ஒரு ஆம்புலன்ஸ் கடந்து செல்கிறது, யாரேனும் ஒரு நோயாளி தான் உள்ளே இருப்பார், இவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நாம் அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் இவருடைய நோயை நீ தீர்த்து கொடுப்பாயாக என்று துவா கேட்கலாம். இது மனிதாபிமானம், இது islam சொல்லுகிறது, இப்படி செய்யுங்கள் என்று. இப்படி எத்தனை மனிதர்கள் செய்கிற ஒரு ஆம்புலன்ஸ் கடந்து செல்கிறது, யா அல்லாஹ் இவருக்கு வெகு சீக்கிரம் நிவாரணத்தை கொடுப்பாயாக என்று சொல்லலாம். ஒரு கல்யாண ஊர்வலம் போகுது, யா அல்லாஹ் இவருடைய கல்யாண வாழ்க்கை சீராக்கி வைப்பாயாக, சிறப்பு, ஒண்ணுமில்ல ஒரு துவா. இது எவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சியை அல்லாஹ்வுக்கு ஏற்படுத்தும் தெரியும். ஒரு குழந்தையை பார்க்கிறேன், அன்றுதான் பிறந்த குழந்தை, யா அல்லாஹ் இவருக்கு நீடித்த ஆயுளை கொடு, நோயற்ற வாழ்வையை கொடு. ஒரு பிரசவ வார்டு, ஒரு பிரசவ அறைக்கு முன்னால், மெட்டர்னிட்டி வார்டுக்கு முன்னால் ஒரு கணவர் அங்கே அலைந்து கொண்டிருக்கிறார். அங்கங்கே ஒரு ஒரு திகிலோடு, ஒரு ஒரு வேர்வை துளிகளோடு அப்படியே உலாவி கொண்டிருக்கிறார். என்ன அர்த்தம்? உள்ளே மனைவி பிரசவத்திற்காக இருக்கிறாள். அந்த கடந்து போ, by just by just like that, நாம் கடந்து போகிற நேரத்தில் என்னாச்சு? ஒன்றுமாகாது, பயப்படாதீங்க, அல்லாஹு தாலா லேசாக்குவான் முஸ்லீமாக இருந்தால். இல்லை என்றால் ஆண்டவன் இருக்கிறான், எல்லாம் லேசாகும், ஜஸ்ட் கடந்து போங்க. அந்த வார்த்தை, அந்த ஆறுதல் வார்த்தை மனிதாபிமானத்துடைய வெளிப்பாடு. அவருக்கு ஒரு பெரிய பூஸ்டாக, அவருக்கு ஒரு பெரிய உற்சாகமாக இருக்கும். ஒரு நம்முடைய கண்களுக்கு முன்னால் ஒருவர் காலிடறி கீழே விழப்போகிறாரா, பாத்துப்பா தம்பி பாத்துப்பா என்று சொல்லுங்கள்.
பார்த்துட்டு அப்படியே, அது மனிதாபிமானம் அல்ல. இந்த வார்த்தை அவருக்கு எவ்வளவு பெரிய பலத்தை தரும். என்னை என் மீது கூட கரிசனம் காட்டக்கூடிய மக்கள் இருக்கிறார்களா இங்கே என்று அவருக்கு எவ்வளவு பெரிய நல்லா இருக்கும், எவ்வளவு பெரிய உற்சாகத்தோடு அவர் இருப்பார். கும்பலாக அமர்ந்து ஒருவரை கட்டம் கட்டி கலாய்க்கிறார்கள், கிண்டல் அடிக்கிறார்கள், கேலி பேசுகிறார்கள். ஆபத் பாந்தவனாக அங்கே செல், என்னப்பா ஏன் என்ன விஷயம், அவரை ஏன்பா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க, எழுவுப்பா தம்பி என்று நாலு நல்ல வார்த்தை அவருக்கு சார்பாக ஆதரவாக சொல்லுங்கள். இது மனிதாபிமானத்துடைய உச்சகட்டம். இவையெல்லாம் கண்டும் காணாமல் கடந்து செல்லக்கூடாது. நாம் முஸ்லிம்கள் இரக்கமுடையவர்கள். இது இரக்கம் பிறக்கிற மாசம், இறைவனுடைய கருணை அதிகமாக இறங்கும் மாசம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு நபிமொழி நமக்கு எல்லோருக்கும் தெரியும். ஒரு விபச்சாரி தண்ணீர் குடிப்பதற்காக கிணற்றுக்கு வந்தாங்க. ஒரு நாய் தாகம் எடுத்திருந்துச்சு, தண்ணி கொடுத்தாங்க. அல்லாஹ் தஆலா என்ன செய்தான்? அல்லாஹ் தஆலா என்ன செய்தான்? ஃபகஃபரல்லாஹு லஹா ஃபதഖலத்தில் ஜன்னah. யார் அவள்? பகி பகி விபச்சாரினர், துர்நடத்தை கொண்டவள். அல்லாஹு தாலா மன்னித்தான், அவளுக்கு சொர்க்கத்தை கொடுத்தான். நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன். ஒரு ஆயிரம் மிகச்சிறந்த முஃப்திகள், உலமாக்கள், ஃபத்வா கொடுக்கக்கூடிய உலமாக்களை ஒரு இடத்துல கொண்டு நிறுத்துங்க. விபச்சாரம் செய்த ஒரு பெண்ணை கொண்டு நிறுத்துங்க. அவ இதே மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணா மன்னிச்சிருங்க மௌலானா என்று கேளுங்கள், மன்னிப்பார்களா? ஆயிரம் உலமாக்கள் சேர்ந்தாலும் மன்னிக்க மாட்டார். விபச்சாரம் செய்த பெண்ணை எப்படி மன்னிப்பாங்க? நம் மனிதர்கள். ஆனால் அல்லாஹு தாலா அல்லாஹு தாலா மன்னிக்கிறான், மனிதன் மன்னிக்க மாட்டான். மகத்தான இறைவன் மன்னிப்பதற்கு தயாரா இருக்கிறான். இது மனிதாபிமானத்துடைய வெளிப்பாடு. அங்கே அந்த ஜீவகாருண்யம், அந்த உயிர் மீது காட்டிய ஒரே ஒரு செயல். எனவே இது முஸ்லிம்களுடைய பண்பாடுகள். இது மறந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மறக்கடிக்கப்படுகிறது. இஸ்லாமிய சமுதாயத்தை குறித்து சொல்லி காட்டு, islam வாளால் பரவியதை விட நல்ல நடத்தையால் பரவியதுதான் அதிகம் என்று சொல்வார்கள். சிந்து சமவெளி பகுதிகளுக்கு ஆரம்ப காலத்தில் இஸ்லாமியர்கள் வந்திருக்கிறார்கள், கேரளாவுக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். எந்த மொழியில் பேசியிருப்பார்கள் சொல்லுங்கள்? எந்த மொழியில் பேசியிருப்பார்கள்? அவர்களுக்கு அரபி, இவர்களுக்கு மலையாளம், ரெண்டு பேருக்கும் யாருக்குமே புரியாது. இப்ப நன்னடத்தை மூலமாகத்தானே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் நடந்து கொண்ட விதம், அவர்களுடைய பண்பாடு, அவருடைய கலாச்சாரம், அவர்களுடைய நடத்தை, இதுதானே அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் இழுத்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள். எனவே அருமை சகோதரர்களே, நீங்கள் இத இந்த இந்த மாதிரி என்ன எதுக்கு நாம சொல்றோம்னா, இது ஒரு பெரிய உதவியா, இதையெல்லாம் islam வலி வலியுறுத்துகிறதா என்று கேட்பதல்ல. இங்கே இந்த ஒரு செயல் நமக்கு வேணுமெண்டா இது ஒரு ஜஸ்ட் லைக் ஒரு சின்ன, இதெல்லாம் ஒரு அற்பமாக நான் கருதலாம். ஆனால் அந்த உதவியை அனுபவித்தவருடைய உள்ளத்தில் ஏற்படுகிற மகிழ்ச்சி இருக்குது பாருங்க.
அந்த நேரத்தில் அவருக்கு கிடைக்கிற அந்த ஒரு பூஸ்ட், அவர் ஒரு உற்சாகம், அவருக்கு நமக்கு ஒரு ஆறுதல் இருக்குடா என்று அந்த நினைக்கிற அந்த மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சியை அல்லாஹ் தஆலா அப்படியே பதிவு செய்கிறான். அது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பேராபத்தையோ அல்லது நல்ல வழியோ காட்டக்கூடும் தகுந்த உகந்த நேரத்தில். ஆம், அருமை சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆகுவதற்கு முன்னே முன்பே நாம் பார்த்திருக்கிறோம், மனிதாபிமானத்துடைய உச்சகட்டத்தில் தானே இருந்தார்கள் இல்லையா? என்னை போர்வையால் போர்த்துங்கள் என்று முதல் வஹி வந்தபோது ஹதீஜா அம்மையாரிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தபோது அந்த அம்மா என்ன சொன்னாங்க? அந்த அம்மா அம்மா கல்லா, நான் நான் இறந்து விடுவேன், நான் மரணிக்கிறேன், ஹஷீத்து அலா நஃப்ஸி என்று சொன்னார். நான் எனக்கு ஏதாவது ஆயிடுமோ, நான் மரணித்து விடுவேன் என்று பயம். அப்ப அந்த அம்மா கல்லா, நெவர், ஒருபோதும் கிடையாது, ஒருபோதும் கிடையாது. அதுக்கு என்ன காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். என்ன காரணம்? ஏன் ஒருபோதும் கிடையாது? உம்மை உமது இறைவன் ஒருபோதும் கைவிட மாட்டான். ஏன், என்ன காரணம்? இன்ன இன்ன செயல்களை நீங்கள் செய்கிறீர்கள். இல்லை என்று கேட்பவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் நீங்கள் உதவுகிறீர்கள், உதவி தேவைப்படுபவர்களுக்கு ஓடி செல்கிறீர்கள் என்று பட்டியலே போடுறாங்க. எல்லாம் மனிதாபிமானத்துடைய செயல்கள் தான், எல்லாம் மனிதாபிமானத்துடைய செயல்கள் தான். மன் நஃபஸ மின் அன் முஃமினின் குர்பத்தம் மின் குரபி துன்யா நஃபஸல்லாஹு அன்ஹு குர்பத்தம் மின் குரபி யௌமில் கியாமா. இந்த உலகத்தில் ஒரு மனிதனுடைய, ஒரு மனிதன், ஒரு மோமின் முஸ்லிம் என்று சொல்லவில்லை ரசூலுல்லாஹ், ஒரு மனிதனுடைய சிரமத்தை சிரமத்தை நீங்கள் போக்கினால் மறுமையில் நமக்கு ஏற்படக்கூடிய நமக்கு ஏற்படக்கூடிய சிரமத்தை அல்லாஹு தஆலா லெகுவாக்குவான், ஈஸியாக்குவான். நமக்கு என்ன சிரமம் மறுமையில்? நமக்கு என்ன சிரமம் இருக்க போகுது? நமக்கு இருக்கக்கூடிய ஒரே சிரமம் எது? எது ஒரே சிரமம்? சொர்க்கம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது. அல்லாஹ் மன்னிப்பானா மன்னிக்க மாட்டானா? அந்த சிரமத்தை அல்லாஹ் லெகுவாக்குகிறான். அங்க வேற என்ன சிரமம்? கடன் தொல்லையா அங்க? அப்ப அந்த சிரமத்தையே அல்லாஹு தாலா, அப்ப மறுமையுடைய மன்னிப்பே சில போது கிடைக்கிறது. வல்லாஹு ஃபி அவுனில் அப்து மா கான அல் அப்து ஃபி அவுனி அஹீஹி. ஒருவன் தன் சகோதரனுக்கு உதவும் காலமெல்லாம் அல்லாஹு தாலா அவனுக்கு உதவி கொண்டே இருப்பான். அல்லாஹ்வுடைய பார்வையில் அவன் பட்டு விடுகிறான். இந்த மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதன் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எகிப்திலிருந்து பலஸ்தீனுக்கு செல்லுகிற வரலாற்றை அல்லாஹு தஆலா சூரத்துல் கஸஸில் குறிப்பிட்டு காட்டுகிறான். நமக்கு தெரியும், அங்க மூசாவை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌன் கொல்வதற்காக வந்தான். அந்த வரலாறுகள் சிறுவர்களுக்கு கூட தெரியும் இல்லையா? அவங்க ஓடுறாங்க. அங்கே தன்னுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக உணவு கிடையாது, மாற்றாடை கிடையாது, தண்ணீர் கிடையாது, காலில் போட்டிருந்த அணிகலன்கள் கூட அது பீந்து போகிறது. எவ்வளவு தூரம் இருக்கும் எகிப்து டு பலஸ்தீன், யோசித்து பாருங்கள். பலஸ்தீனை வந்து அடைகிறார், மதாயின் பகுதிகளை வந்து அடைகிறார். மதாயின் பகுதி ஈராக்கில் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது, பலஸ்தீன்ல ஒரு பகுதி இருக்கிறதா சொல்லப்படுகிறது, ஏதோ ஒன்று. அங்கே மதாயின் பகுதிகளுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சேர்றாங்க. அந்த கதை தெரியும் இல்லையா? அந்த வரலாறு தெரியும் இல்லையா? அங்கே வருகிறார். ஒரு கிணறு இருந்தது, ரெண்டு குமரி பெண்கள் நின்று கொண்டிருந்தார்கள் தண்ணீர் எடுப்பதற்காக.
அப்ப இவர் பல நாட்கள் பசியோடு வருகிறார், உண்ணுவதற்கு எதுவும் இல்லை, தாகத்தோடு வருகிறார், குடிப்பதற்கு எதுவும் இல்லை, மாற்றாடை கிடையாது, உதடுகள் வெடித்திருக்கிறது. உடனடியாக மா ஹத்துபுக்குமா, அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மா ஹத்துபுக்குமா, என்ன விஷயம்? ஆண்கள் தண்ணீர் எடுக்கிறார்கள், நீங்கள் இருவரும் ஒதுங்கி நிற்கிறீர்கள். அவர் என்ன சொன்னார்கள்? அபூனா ஷேகுன் கபீர், quran இல் அல்லாஹ் சொல்கிறான், எங்கள் தந்தை வயது முதிர்ந்தவர், தண்ணீர் எடுக்க முடியாது, அதனால ஆண்களெல்லாம் தண்ணீர் எடுத்து முடிக்கும் வரை நாங்கள் காத்திருந்து அதற்கு பின்பு நாங்கள் தண்ணி எடுத்துட்டு போவோம் என்று சொன்னார். என்ன செய்தார் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்? ஓடி வந்தார், மக்களை விலக்கினார். அப்படியே சக்காலஹுமா, அந்த இருவருக்கும் தண்ணீர் புகட்டினார். ஃபத்தவல்லா இலல், உடனடியாக ஒரு நிழலின் பக்கம் நிழலின் பக்கம் ஒதுங்கினார் என்று அல்லாஹ் சொல்கிறான். என்ன அர்த்தம்? நிழல் தேவைப்பட்டிருக்கிறது அவருக்கு, வெயில், சூடான வெயில் இருந்திருக்கிறது. அந்த தண்ணீர் புகட்டி விட்டு அந்த பெண்களிடத்துல யாருமா நீங்க என்று நன்றி எதிர்பார்க்கவில்லை. பசியோடு வந்திருக்கிறோம், உணவை எதிர்பார்க்கவில்லை, தாகத்தோடு வந்திருக்கிறார், அவர் தண்ணீரை எதிர்பார்க்கவில்லை அந்த பெண்களிடத்திலிருந்து. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நிழலில் ஒதுங்கிய பின்பு என்ன கேட்டார்? கால ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். யா அல்லாஹ், இப்போது எனக்கு உதவுவதற்கு ஒரு வாய்ப்பை தந்தாயே, இதே போன்ற வாய்ப்பை எனக்கு மேலும் தருவாய். ஃபகீர் என்றால் என்ன அர்த்தம்? இன்னும் நான் தேவைப்படுகிறேன். யா அல்லாஹ், இந்த ரெண்டு பெண்களுக்கு நான் உதவி இருக்கிறேன், எனக்கு தண்ணீர் தருவாயாக, உணவு தருவாயாக, அடைக்கலம் தருவாயாக, உயிருக்கு பாதுகாப்பு தருவாயாக. இந்த செயலை முன்னிட்டு என்று கேட்கவில்லை, இதே போல இன்னும் பல செயல்களை செய்வதற்கான வாய்ப்பை தருவாயாக என்று கேட்கிறார். இதுதான் மனிதாபிமானம். இதைத்தான் islam நமக்கு போதித்து காட்டுகிறது. ஒரு முஸ்லிம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறது. அதுவும் இந்த ரமலானுடைய காலகட்டங்களில் அதற்கான சந்தர்ப்பம் வாய்த்தால் நிச்சயமாக அதை நாம் தவற விட்டு விடக்கூடாது. இது இறைவனுக்கு மகிழ்ச்சியை தருகிற ஒரு செயல். அது இங்கே முஸ்லிம், நான் முஸ்லிம், முஸ்லிம் அல்லாதவர், சக சகோ என்றெல்லாம் யாருமே கிடையாது, எல்லாம் படைப்புகள் தான். ஏனென்றால் ஒரு யூதனுடைய ஜனாசா செல்லுகிற போது தானே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுவும் ஒரு ஆத்மா இல்லவா அல்லவா என்று கேட்டுவார் எழுந்து நின்றார். எனவே இந்த செயல் சில போது நம்முடைய வாழ்க்கையை மாற்றலாம். நாம் ஒரு சிக்கலில் மாட்டும் போது, நாம் ஒரு பேராபத்தில், அப்படி சிக்கலும் பேராபத்தும் ஏற்படாமல் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்படி தப்பித்தவர் ஏற்பட்டு விட்டால் அல்லாஹு தாலா அந்த நேரத்தில் நமக்கு அங்கே உதவுவான். உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வரலாறு மிக உண்மையில் ஒரு மெய் சிலிர்க்க வைக்கிற ஒரு வரலாறு. உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மதி மக்காவிலிருந்து மதீனாவுக்கு கை குழந்தை, ஒரு ஒரு வருட ஆண் குழந்தையோடு, சலமா என்று சொல்லப்படக்கூடிய ஆண் குழந்தையோடு ஹிஜ்ரத்து புறப்படுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிற்காலத்துடைய மனைவி உஸ்மான் இப்னு தல்ஹா அப்போது முஸ்லிமாகவில்லை, நல்ல மனிதர். அவர் நீண்ட போராட்டத்திற்கு பின் மக்காவிலிருந்து அவருடைய உறவினர்களால் விடுவிக்கப்பட்டு மதீனாவுக்கு வருகிறார். தன்னுடைய கணவர், அவருடைய கணவர் அதற்கு முன்பே மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து புறப்பட்டு சென்று விட்டார். ஒரு வருட ஒரு வருட கை குழந்தையோடு ஒரு பெண், இளம் பெண்ணை போல அல்லது நடுத்தர ஏதோ ஒன்று, ஒரு பெண் தன்னந்தனியாக நானூத்தி ஐம்பது முதல் ஐநூறு கிலோமீட்டர் தூரம் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இருக்கிறது இடையே.
அந்த தூரத்தை ஒரு பெண் தன்னந்தனியாக பாலையில் கடந்து செல்வது, பாலைவனத்தில் கடந்து செல்வது என்பது எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய சிரமமான ஒரு பணியாக இருக்கும். பார்க்கிறார் உஸ்மான் இப்னு தல்ஹா ஒட்டகத்தில் வருகிறார். எங்கே செல்லுகிறீர்கள்? ஒரு உயர்குலத்தை சார்ந்தவர். அப்போது அவர் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியாக உம்மு சலமா இருக்கவில்லை. உயர்குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, எங்கே செல்கிறீர்கள்? நான் மதீனாவுக்கு செல்கிறேன். ஏன்? அந்த சம்பாஷணைகள், அந்த உரையாடல்கள் தொடர்கிறது. உங்க ஆட்களை எங்களை நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறாங்க, நாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தால் என்ன வரலாறை சொல்கிறார். நீண்ட போராட்டத்திற்கு பின் இப்போது தான் என்னை செல்ல அனுமதித்தார், நான் செல்கிறேன், என் கணவர் இருக்கிற மக்காவு குஃபாவுக்கு நான் செல்கிறேன் என்று அவர் சொல்லுகிற போது, உங்களை போன்ற பெண்கள், உஸ்மான் சொன்னார், உங்களை போன்ற பெண்கள் தனித்து செல்வது எங்களுக்கு உகந்ததல்ல. குறைஷிகள், நாங்கள் குறைஷிகள், பண்பாடு மிக்கவர்கள், மனிதாபிமானம் மிக்கவர்கள், எங்களுக்கு உகந்ததல்ல, ஏறுங்கள் இந்த ஒட்டகத்தில் என்று சொல்லி ஒட்டகத்தை படுக்க வைத்தார். சற்று தூரம் விலகி சென்றார். முகம் கொடுத்து பார்க்க கூட இல்லை. ஒரு பெண் ஒட்டகத்தில் ஏறுகிற காட்சியை பார்க்க கூடாது என்று அவர் நினைத்தார். ஆடை விலகலாம், என்ன வேண்டுமென்றால் நடக்கலாம், யோசித்து பாருங்க. ஏறி முடித்ததற்கு பின்பு அவர் சத்தம் கொடுத்தார். இந்த ஒட்டகத்துடைய மூக்கணாங்கயிறை பிடித்துக் கொண்டு நானூத்தி ஐம்பது முதல் ஐநூறு கிலோமீட்டர் தூரம் உஸ்மான் இப்னு தல்ஹா குஃபாவை அடையும் வரை உம்மு சலமாவிடத்தில் ஒரு வார்த்தை பேசவில்லை, முகம் திருப்பி பார்க்கவில்லை, முகம் திருப்பி பார்க்கவில்லை. அவருக்கு இயற்கை உபாதைகளோ ஏதேனும் தேவைகளோ ஏற்படுகிற போது ஒட்டகத்துடைய மூக்கணாங்கயிறை அவர் அசைப்பார், அதை புரிந்து கொண்டு படுக்க வைப்பார். பின்னர் பயணங்கள் தொடரும். குஃபா நகரை அடைகிற போது அவர் சொல்லுகிறார், உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஸௌஜிகி ஃபீ ஹாதிஹில் கரியா உத்ஹிலி, இதோ இந்த கிராமத்தில் தான் உமது கணவர் இருக்கிறார், செல்லுங்கள் என்று. நன்றி எதிர்பார்க்கவில்லை உஸ்மான். அவர் முஸ்லிம் அல்ல. அவர் அப்படியே திரும்பி செல்கிறார். அவர் திரும்பி செல்கிற திசையை பார்த்தவாறு நின்ற உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அல்லாஹ்விடத்தில் இருக்கிற, யா அல்லாஹ், உஸ்மான் செய்திருக்கிற இந்த நன்றிக்கு, இந்த உபகாரத்திற்கு நான் நன்றி செலுத்த முடியாது, நீயே அதை பதிவு செய்து வைத்துக்கொள். ஃபத்ஹ் மக்காவில் உஸ்மான் இப்னு தல்ஹா இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். அரபுலகம், ஒட்டுமொத்த அரபுலகம் என்ன சொன்னது தெரியுமா? லஅல்லஹு அஸ்லம லியௌமி ஷஹாமா. இந்த நிகழ்வு பிரபலம் அங்கே. லஅல்லஹு அஸ்லம லியௌமி ஷஹாமா, மனிதாபிமானத்தோடு அன்று உம்மு சலமாவிடத்தில் நடந்து கொண்ட இந்த காரணத்தால் தான் உஸ்மான் இப்னு தல்ஹாவுக்கு அல்லாஹ் இஸ்லாத்தையே கொடுத்திருக்கிறான், முஸ்லிமாக கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். நரகத்திலிருந்து அல்லாஹ் தஆலா அவரை விடுதலை செய்து விட்டான். கொஞ்சம் யோசித்து பார். ஒரு செயல், மனிதாபிமானத்தோடு நடந்து கொண்ட ஒரு சின்ன செயல், சில போது அது சொர்க்கத்திற்கு கொண்டு சேர்க்கும். சில நாம பார்க்கிற வரலாற்றுல ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்தை வர்றதுக்கு முன்னாடி அபூ ஜஹல், அபூ சுஃபியான் போன்றவர்களால் காபாவுக்கு அருகில் வைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கிண்டல் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப கூட ஹம்சா இஸ்லாத்துக்கு வரல.
எங்கோ வேட்டைக்கு சென்றிருந்தார். அப்போ அவருடைய பணிப்பெண்ணு தான் வந்து ஓடி வந்து சொல்றார், நீங்க வேட்டைக்கு போயிட்டு வரீங்களா, உங்க சகோதரமெல்லாம் அங்க போட்டு அங்க போட்டு கிண்டல் அடிக்கிறார்கள், கேலி பேசுகிறார்கள், வேதனை கொடுக்கிறார்கள். வேகமாக வந்தார். அப்ப தன்னுடைய அந்த அம்பாரியில் இருந்த ஒரு அம்பை எடுத்து அபூஜஹலுடைய அந்த நெற்றியில் அந்த தலையில் ஓங்கி குத்தினார். குத்திவிட்டு ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னார்? அத்தசுப்பு முஹம்மதன் வ அன அலா தீனி, நான் உயிரோடு இருக்கிறேன், முஹம்மதுடைய மார்க்கத்தை நான் பின்பற்றேன், என் கண் முன்னாடி வைத்து நீ முஹம்மதை திட்டுகிறாயா என்று கேட்டார். அவர் எப்ப இஸ்லாத்துக்கு வந்தார்? அவர் இஸ்லாத்து வரலையே. வ அன அலா தீனிஹி என்றால் என்ன அர்த்தம்? நான் முஹம்மதுடைய மார்க்கத்தில் இருக்கிறேன், என் கண்ணு முன்னாடியே வைத்து நீ முஹம்மதை திட்டுவா, இப்ப திட்டு பார்க்கலாம் என்று சொன்னார். அவர் இஸ்லாத்துல இல்ல, ஆனால் இஸ்லாத்தில் இருப்பதாக வீட்டுக்கு சென்றார். யோசித்தார், நான் எப்பப்பா இஸ்லாத்துக்கு வந்தேன், நான் எப்ப வந்தேன், நான் வரவே இல்லையே. அப்ப தன்னை அறியாமல் அல்லாஹு தாலா ஒருவருக்கு உதவ வேண்டும். அது சகோதரர் மகன் என்பதல்ல, என்பதற்காக அல்ல, முஹம்மது என்ற புனித நபருக்காக வேண்டி அல்ல, ஒருவருக்கு உதவ வேண்டும் என்ற அந்த மனிதாபிமானத்தினுடைய அடையாளம். அவர் அவர் பின்னாடி என்ன செஞ்சார்? யோசித்தார், சிந்தித்தார், மீண்டும் காபாவுக்கு வந்தார். நான் இந்த இறைவன் தான் உண்மையானவன் என்றால் என்னை ஏற்றுக்கொள்ள செய்ய ஏற்றுக்கொண்டார். ஒரு உதவி எப்படியெல்லாம் மாறுகிறது என்பதை நீங்கள் யோசித்து, வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் கல்ச்சர், மேற்கத்திய கலாச்சாரம் நமக்கு எதை கற்றுத்தருகிறது யோசித்து பாருங்க. islam எதை இப்படி சொல்லுகிறது, மனிதாபிமானத்தோடு நடந்து சொல்லுங்கள், நடந்து கொள்ளுங்கள் என்று எதை கற்றுத்தரு. எல்லாம் ஒரு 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 ஹைவேல நீங்க போங்க, ஒரு நெடுஞ்சாலையில் நீங்கள் செல்லுங்க, ஒரு விபத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள், அந்த மாதிரி பார்க்க பார்க்காதவாறு அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். ஒரு விபத்தை நான் பார்க்கிறோம், என்ன செய்வாங்க இப்போ இளைஞர்கள்? நடு ரோட்ல இருந்து அங்க கூட செல்ஃபி எடுப்பாங்க, செல்ஃபி எடுத்து அதை கூட போஸ்ட் பண்றாங்க. எங்கே manithabimanam? எங்கே உதவும் மனோபாவம் இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன் பசியா இருக்கிறான், அது இவனுக்கு தெரிகிறது, உதவுற மனோபாவம் இல்லை. தெய்வத்தின் உண்டியல்ல கோடி, நான் முஸ்லிம்களை சொல்லல, தெய்வத்தின் உண்டியலில் கோடி கோடியாக போடுறாங்க. அந்த ஊர்ல சாலை இருக்காது, குடிநீர் இருக்காது, கல்வி வசதி இருக்காது, வறுமை இருக்கும், அதை பற்றிலாம் கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த கலாச்சாரத்தை தானே சொல்லித் தருகிறது. ஆயிரம் குழந்தைகள் மீது குண்டு வீசி அழிப்பார்கள், அதை பற்றி கவலைப்படவே மாட்டார்கள். ஒரு நாய்க்கு சோம்பு இல்லாட்டினா ஒரு பிளைட்ல கொண்டு போவாங்க சிகிச்சைக்காக. இதுதான் இந்த கலாச்சாரத்தையா நமக்கு மேற்கத்திய கலாச்சாரம். இதைத்தான் மரத்து போன உணர்வுகள். நாகரிகம் என்றால் நாகரிகம் என்ற பெயரிலே அநாகரிகத்தை கற்றுத்தருகிற இந்த பண்பாடுகள் நமக்கு தேவையில்லை. இந்த பண்பாடுகள் நமக்கு தேவையில்லை. islam உயரிய நாகரிகத்தை நமக்கு கற்றுத்தருகிறது. நான் ஒரு ஒரு செய்தியை நான் படித்தேன். நியூசிலாந்தை சார்ந்த மார்க் இங்கிலீஷ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதர், நியூசிலாந்தை சார்ந்தவர், ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அவருடைய ஒரு விபத்தில் இரண்டு கால்களும் அவருக்கு துண்டித்து அகற்றப்பட்டது. ரெண்டு கால், முட்டுக்காலோட முட்டு பகுதியோட அவருக்கு அகற்றப்பட்டது.
இன்டர்நெட்ல அவருடைய நிகழ்ச்சி, அவருடைய எல்லாமே இருக்கு, நீங்க சர்ச் பண்ணி கூட பார்க்கலாம். மார்க் இங்கிலீஷ், நியூசிலாந்தை சார்ந்தவர். ரெண்டாயிரத்தி ஆறில் அவருடைய வயது நாற்பத்தி ஏழு. அவர் ரெண்டாயிரத்தி ஆறு மே பதினைந்தாம் நாள் ஒரு முடிவெடுக்கிறார், எவரெஸ்ட் மலையை ஏற வேண்டும். ரெண்டு கால் இல்லாதவர் எப்படி ஏறுறது? ஐம்பது பேர் கொண்ட அல்லது நாற்பது பேர் கொண்ட ஒரு குழுவை வசதி இருக்குது, நாற்பது பேர் கொண்ட குழு குழுவை தயார் செய்கிறார். அப்போ இரண்டு கால்களும் இல்லாத ஒருவர் எவரெஸ்ட் சிகரத்தை ஏறினார் என்ற சாதனை படைக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். எவரெஸ்டுடைய தரைமட்டத்திலிருந்து உயரம் ரெண்டு எட்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு மீட்டர் உயரம் இருக்கும் என்று ஒரு தோராயமாக சொல்கிறார்கள். இவர்கள் அந்த முயற்சியில் வெற்றி பெறுகிறார்கள், ஏறுகிறார்கள். எட்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்துக்கு ஏறுகிற போது பிற்கால பின்னாடி அவர் அந்த சாதனை எல்லாம் பண்ணி முடிச்ச பின்னாடி அவர்கிட்ட வந்து பேட்டி எடுக்கிறாங்க, எப்படி முடிஞ்சிச்சுன்னு. அப்ப அவர் சொல்றார், ஏதேனும் ஒரு காட்சி உங்களை திகிலுடைய திகிலடைய செய்ததா? ஏதேனும் ஒரு காட்சி நீங்கள் ஏறும்போது, மலை ஏறும்போது உங்களுக்கு பயத்தையோ அச்சத்தையோ ஏதோ நெருடலையோ தந்ததா என்று சொல்லும் போது அவர் சொல்கிறார், எட்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்துக்கு நாங்கள் ஏறும்போது அங்கே பிரிட்டனை சார்ந்த டேவிட் ஷார்ப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மலையேறும் நிபுணர், வீரர், பனிக்குழிக்குள் விழுந்து கொண்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்தார் நாங்கள் செல்லும் பாதைக்கு சற்று தூரத்தில். அப்ப என்ன பண்ணீங்க என்று நிருபர் கேட்கிறார். அப்ப என்ன பண்ணீங்க? எங்கள் நானோ எங்கள் குழுவோ யாரும் உதவவில்லை. ஏன் உதவவில்லை? ஏனென்றால் எங்களால் சாதனை படைக்க முடியாது. எங்களால் சாதனை படைக்க முடியாது. உதவினால் சாதனை படைக்க முடியாது. இறங்கி சாதனை படைத்தார்கள், இறங்கி வந்தார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது ஒரு நீண்ட நிகழ்வு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? மன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன்னாஸ ஜமீஆ. ஒரு மனிதரை நீங்கள் உயிரூட்டினால், ஒரு மனிதனுக்கு நீங்கள் உயிர் கொடுத்தால் ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கும் நீங்கள் உயிர் கொடுத்ததை போல. இங்கே சாதனை தான் அவருக்கு பெரிய ஒரு ஒரு நோக்கமாக, லட்சியமாக, கோலாக இருந்திருக்கிறது. இப்படி islam, ஒரு முஸ்லீம் இப்படி, உண்மை முஸ்லீம் இப்படி இருந்திருப்பானா? யோசித்து பாருங்கள். இதுதான் இந்த கலாச்சாரத்தை தான், இந்த கல்ச்சரை தான் மேற்கத்திய சமூகம் நம் மீது திணிக்க முற்படுகிறது. islam அப்படி இருக்கலையே, islam அப்படி இருக்கலையே. நாளை அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நம்மிடத்தில் கேட்க, நான் நோய், எப்படி உங்களுக்கு தெரியுமில்ல, நான் நோயாளியாக இருந்தேன், என்ன நீ நலம் விசாரிக்கலையே, நான் பசியோடு இருந்தேன், எனக்கு நீ உணவு தரலையே, நான் தாகத்தோடு இருந்தேன். இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அருமை சகோதரர்களே. அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, இன்னமா துன்சரூன வ துர்ஸகூன பிலுஅஃபாயிக்கும், உங்கள் சமூகத்தில் இருக்கிற பலவீனர்களின் காரணத்தால் தான் உங்களுக்கு உதவியும் கிடைக்கிறது, உங்களுக்கு வாழ்வாதாரமும் கிடைக்குது, உணவும் கிடைக்குது. யோசிச்சுங்க, பலவீனமானவர்கள் இருக்கிற காரணத்தால் தான், மனிதாபிமானத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளுகிற காரணத்தால் தான் உங்களுக்கு அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட உதவிகளை செய்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். எனவே மனிதாபிமானம் என்பது islam வலியுறுத்துகிற பண்பாடுகளில் ஒன்று.
இதை மறந்துவிடக்கூடாது. அதனால வலிந்து கட்டி போய் எங்கடா உதவி அப்படி தேட சொல்லவில்லை. அது மக்கள் சேவை, அது இன்னொரு பகுதி இருக்கிறது. ஆனால் நான் இங்கே சொல்ல வருவது, உதவி தேவைப்படுகிற ஒருவர் கை நீட்டுகிறார், காயம்பட்ட ஒருவர் கண்ணீர் துடைப்பதற்காக சந்தர்ப்பத்தை நமக்கு வழங்குகிறார். நம்மால் முடியும், அதை செய்வதற்கு ஆற்றல் இருக்கிறது, நேரம் இருக்கிறது, சக்தி இருக்கிறது. இந்த மூன்றும் இருந்த பின்பும் அதை கண்டும் காணாமல் கடந்து செல்வது உண்மையில் மனிதாபிமானமற்ற செயல். அதை islam ஒரு நாளும் அங்கீகரிப்பதில்லை. அதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தாலா அப்படிப்பட்ட உதவக்கூடிய மனிதாபிமானம் மிக்க மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.